சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராமநாயக்கன்பாளையம் கிராமம் கல்வராயன் மலை. இந்த கல்வராயன் மலையில் எழுந்தருளி இருக்கும் சித்தேஸ்வரர் திருத்தலம் இது. அதாவது ஆத்தூர்ல இருந்து ராசி நகர் வழியாக கல்வராயன் மலைக்கு இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு ஐந்து கிலோமீட்டர், ராசி நகர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் சென்றால் நம்ம ஆனைக்கல் சித்தேஸ்வரர் ஆலயத்தை காணலாம். போகும் வழியில் இரண்டு கிலோமீட்டர் சென்ற உடனே அந்த காலத்துல கிருஷ்ண பகவான் வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தார் அந்த வனத்துல. அப்போ அந்த காலடி பட்டு பாதி பாதி வழியில அவருடைய பாதம் பணிஞ்சு அந்த இடத்துக்கு அவனுடைய பேரு பெருமாள் பாதம்னு இருக்கிறது. அந்த இடத்துல வந்து அடையாளமாக அவருடைய பாதங்கள் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அது பதிவானது ஒரு இது. அதை நாங்கள் அதையும் நாங்கள் சீரும் சிறப்புமாக வழி நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த சித்தேஸ்வரர் ஆலயத்தில் ஆனைக்கல் என்பது ஒரு பெரிய கல் இருக்கிறது. அதனுடைய அடிவாரத்தில் தான் அந்த சித்தேஸ்வரர் அமர்ந்திருக்கு அமைஞ்சிருக்காரு. அந்த பெருமாள் பாதத்தை தாண்டி கொஞ்ச தூரம் போன உடனே மே மேல ஒரு அரை கிலோமீட்டர் போ போன உடனே பிள்ளை தாய் அம்மன் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கிறது, ஒரு பெண் தெய்வம் இருக்கிறது. அதையும் மக்கள் வந்து வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். அதை அதை வழிபட்டு இரண்டு கிலோமீட்டர் சென்றால் சிவனுடைய ஆலயத்தை காணலாம். அந்த சிவனுடைய ஆலயத்தை கண்டவுடன் பின்னாடியே அருவி இருக்கிறது. அதில் போய் நீராடி சென்று வந்தால் சகல கஷ்டங்களும் நீங்கி நல்ல மோட்சம் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்கிறது.
அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்து.